கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலம் இன்று உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தின் மூலமாக இன்று நாம் பார்க்க போகிறோம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 20வது வசனத்தின் பின்பகுதி. நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இந்த உலகத்தில் நாம் பிறந்த எல்லா மனிதருக்குமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கவலைகள், வேதனைகள், துக்கங்கள், இழப்புகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். மனுஷன் பிறந்த எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்கிறது. ஆனாலும் ஆண்டு பிள்ளைகளுக்கு அப்படி நடப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் அதை அவர் நம்ம துக்கத்தை எல்லாம் மாற்றி சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நம்ம அந்த துக்கப்பட்டாலும் கூட அதை சந்தோஷமாக மாற்றக்கூடிய அந்த தருணத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். இந்த உலகத்தில் நம்ம எல்லா விதமான பிரச்சனைகள் நமக்கு எல்லாரும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். நம்முடைய பிரச்சனைகளை மாற்றுவதற்கு யாராவது இருக்க மாட்டார்கள் என்று நாம் பார்த்து கொண்டு இருப்போம். நம்முடைய சகோதரர் இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது நம் தாயார் தந்தையாக இருக்கலாம், அல்லது நம்முடைய உற்றார் உறவினர்களாக இருக்கலாம். ஆனால் யார் இருந்தாலும் அதை போக்குவதற்கான வழி அவர்கள் யாரிடத்திலுமே இல்லை. நம்ம ஆண்டத்தில் மாத்திரம்தான் அது இருக்கிறது. இந்த வசனத்தை பார்க்கிறோம், முதல் பகுதி பார்க்கிறோம். நீங்கள் அழுது புலம்புவீர்கள். சில நேரங்களில் நம்ம அழுது புலம்புவோம். அந்த வேதனைகளுக்காக, அந்த கஷ்டத்திற்காக நம்ம அழுது புலம்புவோம். அப்ப உலகம் சந்தோஷப்படும். நம்ம கூட இருந்த எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவார்கள். எல்லாரும் ஒரு விதமான செல்ஃபிஷியாக இருக்கிறார்கள். விதமான ஒரு எல்லாம் நம்ம துக்கப்படும் போது, வேதனைப்படும் போது அதை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுகிற அநேகமான ஜனங்களை தான் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. உலகமே சந்தோஷமா இருந்தாலும் நாம துக்கமா இருந்தாலும் கர்த்தர் அந்த துக்கத்தை கூட சந்தோஷமாக மாற்றுகிற ஒருவராக இருக்கிறார். ஒரு பிரசவ காலத்துல ஒரு பெண் என்ன பண்ணுகிறா, அவள் கர்ப்பம் தரித்து அந்த நேரத்தை சந்தோஷப்படுகிறாள். ஆனாலும் அவள் அந்த 10 மாசமாக அவள் வேதனையோடு தான் இருக்கிறாள். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் அவள் பிள்ளை பிறக்க போது சந்தோஷமாக இருக்கும். பிரசவ காலம் நேரிடும் போது மிகவும் வலி இருக்கும். மிகவும் அதிகமான ஒரு வலியை அந்த பிரசவ காலத்தில் ஒரு பெண் அனுபவி பார்க்கிறோம். அப்ப அந்த பிரசவ காலத்தில் மிகவும் துக்கம் அடைவாள், மிகவும் வேதனை அடைவாள். இந்த வலியில நான் எப்படி கஷ்டப்படுவேன் என்று மிகவும் ஒரு கொடியான ஒரு வலிய வேதனை இருக்கும். ஆனாலும் ஒரு அந்த குழந்தை இந்த உலகத்தில் பிறந்த உடனே அவளுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கும். அநேக காரியங்களை பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஒரு இறப்பும் ஒரு பிறப்பும் நமக்கு மிகுந்த ஒரு துக்கத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுப்பதாக இருக்கிறது. நம்முடைய ஏதாவது நம்ம இழந்தோம் என்றால் நமக்குள்ளே இருக்கிற சகல ஆசிகள், சகல ஏதாவது ஒன்று இழந்து போனால், அல்லது நமக்கு வேண்டியவர்கள் யாராவது இறந்து போனால் நாம் மிகவும் துக்கமாக இருப்போம். ஆனாலும் நம்முடைய ஆண்டவர் நம்ம துக்கத்தை எல்லாம் மாற்றி சந்தோஷத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படிதான் சொன்னோம். பார்த்தீங்கன்னா ஒரு பிரசவ காலத்தில் அந்த குழந்தை பிறந்த உடனே அவள் துக்கமாக இருந்தாலும் அந்த குழந்தை பிறந்த உடனே சந்தோஷம் அடைகிறாள். இந்த உலகத்திற்கு நமக்கு ஒரு குழந்தை வந்திருக்கிறது என்று சந்தோஷப்படுகிறாள். நம்ம எவ்வளோ துக்கப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் நம்மை ஆறுதல்படுத்துவதற்கு யாருமே இந்த உலகத்தில் இல்லை.
வேதத்தில் பார்க்கிறோம், அன்னாள் என்ற ஒரு பெண் இருக்கிறாள். அவளுக்கு சக்களத்தி ஒருத்தி இருக்கிறாள். அவளுடைய கணவனுக்கு 2 மனைவிகள். அவள் எப்போ பார்த்தாலும் அவளுக்கு குழந்தை இல்லை, ஆனால் குழந்தை இல்லை. ஆனால் எல்கானாவுக்கு குழந்தை இருக்கிறது. அப்போ அந்த அன்னாள் எப்போது பார்த்தாலும் குழந்தை இல்லை என்று சொல்லி, நீ மலடியா இருக்கிறாய், உனக்கு குழந்தை இல்லை என்று தினமும் சொல்லி அவளை துக்கப்படுத்தி துக்கப்படுத்தி விசனப்படுத்துகிறாள் என்று பார்க்கிறோம். அவள் மிகவும் வேதனை அடைகிறாள். பார்க்கிறோம் எல்லாரும் சொல்றாங்க, உனக்கு குழந்தை இல்லை, உனக்கு குழந்தை இல்லையா, என்னாச்சு ஏதாச்சு என்று சொல்கிறதா பார்க்கிறோம். அவங்களுடைய எல்கானா கூட அவள் அந்த கஷ்டத்தை பார்க்காம அவளை துக்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறாள், ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். அப்ப மிகவும் வேதனை அடைந்து தேவ சமூகத்தில் போய் மனம் கசந்து அழுகிறாள். அப்ப தீர்க்கதரிசி ஏலி பார்த்து சொல்றாரு, நீ குடித்துட்டு பேசுகிறாயா, நீ ஏன் இப்படி பேசுகிறாய், ஏன் இப்படி இருக்காய் என்று பேசும்போது, இல்லை, நான் மனக்லேசமுள்ள ஒரு ஸ்திரீ, எனக்கு அப்படியெல்லாம் இல்லை, நான் ஆண்டவரிடத்தில் முறையிட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு இப்படியான ஒரு துக்கம் இருக்கிறது, எனக்கு இப்படியான ஒரு கவலை இருக்கிறது, எனக்கு இப்படியான ஒரு சோகம் இருக்கிறது, என்னை பார்ப்ப எல்லாம் இப்படி கேலி கிண்டல் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், நான் மிகவும் மனவேதனையாக இருக்கிறேன் என்று அந்த இடத்துல அன்னாள் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப ஏலி சொல்கிறாள், நீ விசுவாசம் உள்ளவளாயிரு, நீ வேண்டிக் கொண்டபடி கர்த்தர் உனக்கு செய்வார், நீ என்ன வேண்டிக் கொண்டாயோ அதை கர்த்தர் நிறைவேற்றுவார், விசுவாசத்தோடு நீ போ என்று சொல்லும்போது அவள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறாள். அவள் அதுக்கப்புறம் துக்கமுகமாக இருக்கவில்லை. அதுக்கு முன்னாடி இந்த துக்க முகங்கள் எல்லாம் அவளுக்கு காணப்படாமல் போய்விடுகிறது. இந்த உலகத்தில் கூட நம்ம அப்படித்தான், நம்ம எப்போ பார்த்தாலும் துக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் நமக்கு எப்போது சந்தோஷம் கொடுத்து கொடுக்கிற ஒரு பிள்ளை, ஒரு ஆண்டவராக இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிறார். நம்ம ஒரு பிள்ளையாக கர்த்தர் நம்ம தெரிந்து வைத்திருக்கிறார். அதன் பிறகு அன்னாளுக்கு இந்த உலகத்தில் பெரிய ஒரு சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி கர்த்தர் கொடுக்கிறார். அவர் மிகவும் பெரிய தீர்க்கதரிசியாக எழும்பி எல்லாரையும் ஒரு ராஜாக்களை ஏற்படுத்துவராக இருக்க பார்க்கிறோம். அப்படியான ஒரு பெரிய தீர்க்கதரிசி அன்னாள் மூலமாக கர்த்தர் இந்த உலகத்தில் கொண்டு வருகிறார். நம்ம அப்படிதான் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு கவலை இருந்தாலும், நம்ம நெருக்குகிற எவ்வளவுதான் இருக்க வேண்டும் இருக்கலாம், நமக்கு உண்டான எல்லாவற்றையும் நம்ம இழந்து போகலாம். யோபு தனக்கு இந்த எல்லாவற்றையும் இழந்து போனான். ஆனால் கர்த்தர் அவனை பல மடங்கு இரண்டத்தனியான ஆசீர்வாதத்தை கொடுத்து பார்க்கிறோம். அவன் எவ்வளவு வேதனையாக இருந்திருப்பான், எவ்வளவு துக்கமாக இருந்திருக்கிறான். அவனை வந்து பார்த்த அந்த நண்பர்கள் கூட 7 நாட்கள் அவனோடு அமைதியாக உட்கார்ந்து துக்கமாகவே உட்கார்ந்து அமைதியாக இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் இழந்து போனதை பார்க்கிறோம். நம்ம கூட எல்லாத்தையும் இழந்து போகலாம். நமக்குள்ளே இருக்கிற நம்ம சந்தோஷமான காரியங்கள் ஏதாவது இருக்கலாம், அதை நாம் உடனே இழந்து போகலாம். ஆனாலும் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்ம துக்கத்தை எல்லாம் மாற்றி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற ஒருவராக இருக்கிறார். கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே இருந்தீங்கன்னா எப்போதும் சந்தோஷமாக கர்த்தர் உங்களை வைத்துக் கொள்வார். இந்த வருஷத்துல உங்கள் துக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். உங்கள் இழப்புகள் ஏதாவது இருக்கலாம், உங்களுக்கு நெருங்கியவர்கள் ஏதாவது நீங்கள் இழந்து போகலாம், உங்களுக்கு நெருங்கிய ஏதாவது ஒரு பொருட்கள் உங்களுக்கு காணாமல் போயிருக்கலாம். கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தருவார். கர்த்தர் எல்லாத்தையும் சந்தோஷமான தருணத்தை கர்த்தர் இந்த வருஷத்தில் உங்களுக்கு கொடுப்பார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் சந்தோஷமா இருங்க. துக்கமுகமாக நீங்கள் இருக்க நீ மாட்டீர்கள்.
கர்த்தர் சொல்வதை பார்க்கிறோம், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நம்ம மற்ற எல்லாம் நம்ம அழுவதை பார்த்து சிரித்து கொண்டிருப்பார்கள் எல்லாரும். ஆனாலும் கர்த்தர் நம்மை அந்த சிரிப்பு எல்லாத்தையும் அந்த நம்ம அப்போ துக்கப்படுவோம், மற்றவர்களெல்லாம் சிரிப்பாங்கன்ட்டு நம்ம துக்கப்படுவோம். ஆனாலும் அந்த துக்கத்தை எல்லாம் அதை சீக்கிரத்தில் மாற்றிவிடுகிற தன்மை, அது சீக்கிரத்தில் மாற்றிவிடுகிற அந்த கிருபை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்திற்காக கர்த்தர் தந்த கிருபைக்காக நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இப்போ நம்ம கண்களை மூடி ஜெபிக்கப் போகிறோம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்றீரே தகப்பனே. எங்கள் துக்கத்தை எல்லாம் நீ சந்தோஷமாக மாற்றப்போகிற கிருபைக்காக நன்றி செலுத்தும் தகப்பனே. ஆண்டவரே, அன்னாள் துக்கமுகமாக இருக்கவில்லை ஆண்டவரே, அது பிறகு அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை, சந்தோஷமாக இருந்தாள் என்று பார்க்கும் தகப்பன். அதுபோல் அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை நீர் எங்களுக்கு தரப்போவதற்காக நாங்கள் நன்றி செலுத்தும் தகப்பன். இயேசப்பா, நீர் இனிமேலும் அப்படி தரப்போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்து மூலம் பரம தகப்பன். ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை துக்கமுகமாக இருக்க விட மாட்டார். இந்த வருஷத்தில் நீங்கள் சந்தோஷத்தை தான் காண்பீர்கள். விசுவாசமுள்ளவர்களாக இருங்க. ஆசீர்வாதி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.